Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்க படிச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அலகு 1 இலக்கணம். இலக்கணத்துல நமக்கு 25 கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இலக்கணத்துல நமக்கு வந்துட்டு குரூப் 4க்கு எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் அப்படின்ட்டு ரெண்டு பார்ப்போம். இதுல நம்ம பிரித்தெழுதல், சேர்த்தெழுதல், சந்திப்பிழையை நீக்குதல், குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ரகர வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இந்த டாபிக், இந்த தலைப்பு எல்லாமே நம்ம ஆல்ரெடி உள்ள வீடியோ நிறைய பார்த்துட்டோம் நம்ம. அண்ட் சிலபஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க எல்லா வீடியோவும் போய் பாருங்க. இப்போ இனவெழுத்துக்கள் அறிதல், இந்த தலைப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இனவெழுத்துக்கள் அறிதல் அப்படின்னா என்னன்னா, இளவெழுத்துக்கள் சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி மற்றும் பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அதாவது இப்போ ஒரு எழுத்து, ஒரு ரெண்டு எழுத்துக்களுக்கு நடுவுல அப்படிங்கும் போது, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு நினைப்பாங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அந்த மாதிரி ஒரு ட்வின்ஸா இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கும் போது இப்போ ஒற்றுமை, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையா இருக்காங்கல்ல, அந்த ஒரு மீனிங் தான் இது. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி மற்றும் பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் வந்துட்டு இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. உயிரெழுத்துக்களின் இனவெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12. குறில் எழுத்துக்கு நெடிலும் நெடில் எழுத்துக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஆக்கு ஆ, இ ஈ இன எழுத்து, ஊக்கு ஊ இன எழுத்து, ஏ ஏ இன எழுத்து, ஓ ஓ இன எழுத்து, ஐக்கு இ, ஆ கூட்டல் இ, ஆ கூட்டல் இ ஐ. ஸோ நம்ம இதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து சிறப்பு இன எழுத்துன்னு சொல்வோம். அதே மாதிரி அவ்வுக்கு ஊ, ஆ கூட்டல் ஊ ஒலிப்பு வந்துட்டு ஔ இணை எழுத்து, சிறப்பு இன எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்கு நெடிலும் நெடில் எழுத்துக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். அடுத்து உயிரெழுத்துக்கள் சேரும் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு சொல்லில் உயிரெழுத்துக்கள் தனித்தனியாக தான் வரும். உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா தனியாக தான் வரும். இன எழுத்துக்கள் அடுத்தடுத்து சேருவதே இல்லை. இன எழுத்துக்கள் அடுத்தடுத்து சேர்வது இல்லை உயிரெழுத்துக்களோட. ஆனா இங்க அளப்படை என்னும் சிறப்பு இலக்கண நிலையில் மட்டும் நெடில் எழுத்தை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து ஒலிக்கும் மாத்திரையின் அளவை நீடிக்கும். அதாவது இங்க எப்படின்னா நெடில் எழுத்தை தொடர்ந்து தான் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உயிரெழுத்துக்கள் சேரும் இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா நசை ஈ அப்படின்னா நம்ம ஈனா என்னங்க பார்த்தோம்? ஐ கூட்டல் ஆ வந்துட்டு ஈ அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? சோ அது வந்து நமக்கு சொல்லிசை அளப்படை. சொல்லிசை அளப்படை அப்படின்னா ஒரு பெயர் சொல்லை வினை எச்சமாக மாற்றுவது சொல்லிசை அளப்படை அப்படி எனப்படும். ஒரு பெயர் சொல்லை வினையெச்சமாக மாற்றுவது சொல்லிசை அளப்படை. அதே மாதிரி இப்ப செய்யுளிசை அளப்படை. செய்யுளிசை அளப்படை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது, செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய, நெடில் எழுத்துக்கள் அளப்பெடுக்கும். இப்போ ஒரு செய்யுள ஓசை வந்து நமக்கு வந்து குறையும் போது அந்த ஓசையை வந்து நிறைவு செய்வதற்காகவே நெடில் எழுத்துக்கள் அளப்பெடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள் அளப்பெடுக்கும் போது ஃபர்ஸ்ட் ஓ வந்து நமக்கு முதலில் ஓ வந்துட்டு நமக்கு முதல்ல வருது. அடுத்து நமக்கு குறில் ஓ, ஓ ஓதல், ஓ ஓதல், கே கெடா ஆ, ஆ ஆ. முதல்ல நமக்கு நெடில், அடுத்து குறில். அது வந்து செய்யுளிசை அளப்படை. நசை ஈ அப்படின்னா விரும்பி, நசை ஈ அப்படின்னா விரும்பி. அடுத்து மெய்யெழுத்துக்களின் இனவெழுத்துக்கள். இது வரைக்கும் நம்ம உயிரெழுத்துக்களின் இனவெழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ மெய்யெழுத்துக்களின் இனவெழுத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18 ஆல்ரெடி பார்த்திருக்கோம். வல்லினம் மெல்லினம் 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் இக்கு இஞ்சு இட்டு இத்து இப்பு இரு, அதாவது கசட தபர 6 மெல்லின மெய்யெழுத்துக்களும் இங்க இங்கு இன்னு இந்து இப்பு இன்னு இணை எழுத்துக்கள் ஆகும். ஞஞன நமன. அதாவது 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் மெல்லின மெய்யெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். வல்லின மெல்லின தான் வந்துட்டு இங்கே இன எழுத்துக்கள். இங்கே முக்கிய விதி என்னன்னா மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து அதன் இனமாகிய வல்லின உயிர்மெய் எழுத்து வரும்.
இடையினம் வந்துட்டு அதாவது இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து அதன் இனமாகிய வல்லினம் வல்லின உயிர்மை எழுத்து வரும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எடுத்துக்காட்டு அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து இங்க என்ன திங்கள், நமக்கு இங்க வந்துட்டு மெல்லின மெய்யை அடுத்து இனமாகிய வல்லின உயிர்மை வரும். திங்கள், அடுத்து மஞ்சள், மண்டபம், பந்து, அம்பு, தென்றல். பாருங்க, திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம் ஆர் பந்து, இம்முக்கு அடுத்து இப்பு அந்த பா அந்த மாதிரி வரும், அம்பு, தென்றல், இந்த மாதிரி வர்றதா வந்துட்டு நமக்கு வந்துட்டு மெல்லின மெய் எழுத்தை அடுத்து அதன் இனமாகிய வல்லினம் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். இடையினம் இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாக, அதாவது இடையின எழுத்துக்கள் ஆறும் எரள வழல ஒரே இனமாகும். இவற்றுக்கு தனித்தனி இணை எழுத்தே இல்லை. அவ்வளவுதான். இதுல தனித்தன்மை வாய்ந்த ஆயுதம். அதே மாதிரி தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது. இது தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. சரியா, இப்ப சில கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? நம்ம இங்க பார்த்தோம் இல்லைங்களா? மஞ்சள், வந்தான், தம்பி. இதுல நம்ம மெல்லினத்திற்கு இணையில்லாத இடம்பெறாத எழுத்து அப்படின்னு பார்த்தா கண்ணில், இதுதான் கண்ணில், இதுதான். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு.
காரணம், ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். நம்ம இது படிச்சிருக்கிறோம். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் நாம் அங்க பார்த்தோம் இல்லைங்களா? நாம அது வந்து ஒன்னாதான் நமக்கு பிறக்கும், ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு ஒற்றுமையாக தான் அது ஒன்னாதான் பிறக்கும். நம்ம வந்து எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ட்வின் சிஸ்டர் அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா, ட்வின்ஸு அந்த மாதிரி நம்ம அதை எடுத்துக்காட்டுக்கு புரிஞ்சுக்கணும். காரணம், ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இதுக்கு என்ன விடை வந்து கூற்று சரி, கூற்றும் சரி, காரணமும் சரி. இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ல கேட்ட கொஷின்ஸு. ஸோ அதனால தான் இது நமக்கு. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இனவெழுத்துக்கள் ஆகும். இது ஆமா, இத்து இந்து. இப்ப எடுத்துக்காட்டு பந்து அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஆகிய எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் ஆகும். இதனை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். அடுத்து காரணம் பார்க்கலாம். இத்து இந்து இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. Answer correct. ஐ ஓ ஔ சாரி ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்களை கண்டறிக. ஐ வந்து நம்ம எப்படி பார்த்தோம்? ஆ கூட்டல் இ, ஆ கூட்டல் இ. ஸோ ஐயோட இணை எழுத்து இ, ஔவோட இணை எழுத்து ஊ. அதான் பார்த்தோம் நம்ம. சிறப்பு இணை எழுத்து அப்படின்ட்டு நம்ம இதை பார்த்தோம். அடுத்து தேர்வில் முன்பு கேட்கப்பட்ட கேள்வி, ஔ என்ற நெட்டெழுத்துக்கும் இணை எழுத்தாக வருவது. இதுவும் நம்ம பார்த்ததுதான். ஔவோட இணை எழுத்து ஊ பார்த்தோம். ஆ கூட்டல் ஊ ஔ அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஸோ இதோட இந்த இனவெழுத்துங்கிற டாபிக் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you.